10ஆம் வகுப்பு மாணவர்களே வணக்கம். இது மெல்ல கற்கும் மாணவர்களுக்கான எளிய கணக்குகள். எடுத்துக்காட்டு 1-1 இந்த வீடியோல நாம தெளிவான விளக்கத்துடன் பார்க்க போறோம். கணக்கு பாருங்க. ஏ சமம் 1 3 5, பி சமம் 2 3. A cross B, B cross A கண்டுபிடிப்பீங்களா? அடுத்து ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் சமமானு கேட்டிருக்காங்க. இல்லைன்னா ஏன் சமம் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து n of A cross B, n of B cross A, n of A into n of B இதெல்லாம் சமமா இருக்கும் அப்படின்னு உங்களை காட்ட சொல்லியிருக்காங்க. பார்க்கலாமா? முதல்ல கணக்குல கொடுத்திருக்க ஏவும் பியும் எடுத்து எழுதிக்குவோம். ஏல என்ன இருக்கு? 1 3 5. பில என்ன இருக்கு? 2 3 இருக்கு. முதல் வினாவுக்கு விடையளிக்க முயற்சி பண்ணுவோம். முதல் வினாவில் என்ன கேட்டிருக்காங்க? ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் நீங்க கண்டுபிடிக்கணும் தான். முதல்ல நாம ஏ கிராஸ் பிய கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவோம். அப்படின்னா என்ன? ஏக்கும் பிக்கும் குறுக்கு பெருக்கல் எடுக்க போறோம். இப்ப ஏல 1 ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1, 2, 1, 3. குறுக்கு பெருக்கல் அப்படித்தானே நாம எழுதுவோம். 1, 2, 1, 3. அடுத்து 3 ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3, 2, 3, 3. அடுத்து பாருங்க 5, 5 ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 5, 2, 5, 3. அதே மாதிரி நீங்க பி கிராஸ் ஏ எழுத போறீங்க. பி கிராஸ் ஏவுக்கு முதல்ல நீங்க பி எழுதிக்கணும். அதாவது இப்படி போட்டு பாருங்க. இப்படி போட்டா உங்களுக்கு நல்லா ஈஸியா புரியும். பி முதல்ல போட்டுக்கோங்க. 2 3. இந்த பக்கம் ஏவை போட்டுக்க போறீங்க. ஏவுல 1 3 5. குறுக்கு பெருக்கல் எடுக்க போறோம். பாருங்க 2 ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2, 1, 2, 3, 2, 5. எடுத்து எழுதிக்கோங்க. 2, 1, 2, 3, 2, 5. அடுத்து 3 ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3, 1, 3, 3, 3, 5. முதல் வினால நமக்கு ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் கேட்டிருக்காங்க. நாம அந்த ரெண்டும் கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டாவது வினாவுக்கு போவோம். ரெண்டாவது வினால ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் சமமானு கேட்டிருக்காங்க. சமமா அப்படின்னா நீங்க பாருங்க, இங்க 1, 2 இருக்கு, இங்க 2, 1 இருக்கு. 1, 2, 2, 1 சமமா அப்படின்னு நீங்க பாக்கணும். இப்ப பாருங்க, இது XY தளம். இங்க 1 2 இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்க 1 2. இப்ப நம்ம இந்த தளத்துல 1, 2 குறிப்போம். எங்க இருக்கும்? இங்க இருக்கும் இல்லையா? 1, 2. 2, 1 குறிச்சிங்கன்னா இங்க இருக்கும் இல்லையா? நீங்களே பாருங்க, ரெண்டு புள்ளிகளும் வெவ்வேறு இடத்துல இருக்கு இல்லையா? அதனால அந்த ரெண்டு புள்ளிகளும் சமம் கிடையாது. நம்ம என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் சமம் அல்ல அப்படின்னு எழுதிக்கலாம். ஏன் அப்படின்னு உங்களை கேட்டிருக்காங்க. சோ நீங்க ஏன்னு எழுதணும். ஏனெனில் நீங்க புள்ளிகளை குறிச்சு பாத்தீங்க, பார்க்கும்போது 2, 1 1, 2 சமமா வரல. மூன்றாவது வினாவுக்கு விடை அளிப்போம் பாருங்க. மூன்றாவது வினாவுல n of A cross B, n of B cross A, n of A பெருக்கல் n of B எல்லாம் சமமா இருக்கு அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. முதல்ல நாம n of A cross B கண்டுபிடிப்போம். N of A cross Bனா என்ன? A cross Bல எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு எண்ணி எழுதுறது. எத்தனை இருக்கு எண்ணி பாருங்க, 6 இருக்கு இல்லையா? 6 போட்டுக்குங்க. அடுத்து n of B cross A. N of B cross ஏன்னா என்ன? B cross ஏல எத்தனை இருக்குன்னு எண்ணி எழுதுறது. எத்தனை இருக்கு? 6 உறுப்புகள் இருக்கு. அடுத்து n of A பெருக்கல் n of B உங்களுக்கு வேணும். N of A அப்படின்னா ஏவுல எத்தனை உறுப்புகள் இருக்கோ அதுதான். ஏவுல எத்தனை இருக்கு? 3 இருக்கு. 3 போட்டுக்குங்க. N of B என்ன அப்படின்னா பில எத்தனை உறுப்புகள் இருக்கு? பில எத்தனை இருக்கு? 2 இருக்கு. அதனால 2. இப்ப பாருங்க, n of ஏவையும் n of பியும் பெருக்க சொல்லியிருக்காங்க இல்லையா? N of A பெருக்கல் n of B தான் உங்களுக்கு வேணும். பெருக்குனீங்கன்னா 3 பெருக்கல் 2 எவ்வளோமா? 6 இல்லையா? பாருங்க, எல்லாம் சமமா இருக்கா? அதனால நீங்க லாஸ்ட் லைன் எழுதிக்கலாம். N of A cross பியும் n of B cross ஏவும் n of A பெருக்கல் n of பிக்கு சமமா இருக்குது அப்படின்னு லாஸ்ட் லைன் எழுதிக்கலாம். நன்றி மாணவர்களே.